My YouTube channel. அப்போ இன்னைக்கு நம்ம கூட ஒரு புது கெஸ்ட், அதாவது நான் சொல்லிட்டேன் கெஸ்ட்டு சொல்லக்கூடாது, ஏன்னா நம்மளோட ஃபேமிலி மெம்பர் தான். அவங்களுக்கு இங்கே வந்து என்ன மாற்றங்கள் அவங்களுக்குள்ள நடந்திருக்குது, இல்லை அவங்களுக்கு என்ன சேஞ்சஸ் இருக்குது, அதுதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க நம்ம அவங்கள மீட் பண்ணுறோம். வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க மேம், உங்க பேரு, உங்க வயசு. வயசு சொல்ல இஷ்டம் இல்லைனாலும் ஓகே தான். உங்க பேரு சொல்லுங்க, உங்க ப்ரொஃபஷன் என்னன்னு சொல்லுங்க.
என்னோட நேம் வந்து ஷாலினி. எனக்கு வந்து ஏஜ் 26. எனக்கு நான் வந்து இப்போ ப்ளே ஸ்கூலில் வந்து மிஸ்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ, டீச்சரா இருக்கிறீங்க. Okay okay.
டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்போது இந்த ஃபுட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும்.
ம்.
ஒரு வேலையெல்லாம் சுறுசுறுப்பாக பண்ணவே மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனால் இங்கே வந்து ஃபுட் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு நல்லா ஆக்டிவாக ஒரு டயர்ட்னஸ் தெரியறதில்ல.
Okay okay.
மார்னிங்லாம் நான் 8 o'clock அப்படிலாம் எந்திரிப்பேன். 7 o'clock 8 o'clock அப்படி எந்திரிச்சிது. இப்போ சீக்கிரமே 5:30 மணிக்கு அதெல்லாம். அதில் முக்கியமான என்ன விஷயம்னா, நான் ஸ்நாக்ஸ் சாப்பிடாம இருக்கவே மாட்டேன். எனக்கு ரொம்ப ஸ்நாக்ஸ் சாப்பிடுவேன்.
ஓ, ரொம்ப சாப்பிடுவீங்களா ஸ்நாக்ஸ்? Okay okay.
சாப்பாடு கூட இல்லாமல் இருந்தாலும் ஸ்நாக்ஸ் அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருப்பேன். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து அந்த ஸ்நாக்ஸுங்கிறது அந்த இதுக்கே போகிறது கிடையாது. அந்த மைண்ட் அந்த இதுக்கு ஸ்நாக்ஸே எடுக்கிறது இல்லை.
ஸ்நாக்ஸே எடுத்தது இல்லை.
அந்த இது போக மாட்டேங்குது. ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு அந்த இதுக்கு போகல. ஆனால் நல்லா இருக்கு. இந்த ஃபுட்டு எடுத்தது எனக்கு நல்லா இருக்கு. அப்புறம் எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருந்துட்டு இருந்தது.
ஓ,
எப்போ வரும் எப்போ இது பண்ணணும்னு தெரியாது, டேட் சரியாக தெரியாது. அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் ஃபுட் எடுத்து ஒரு 3 டேஸ்க்கு அப்புறமே எனக்கு மென்சஸ் கரெக்டாக வந்துருச்சு.
கரெக்டா. நீங்க இங்க வந்து எத்தனை நாள் ஆச்சுங்க?
3 டேஸில். நான் இங்கே வந்து 16 டேஸ் ஆச்சு.
16 நாள்ல இவ்வளோ சேஞ்சஸ் பார்த்துக்கோங்க. இப்ப பீரியட்ஸ் எல்லாம் வந்துட்டு இங்க வந்ததுக்கு அப்புறம் பீரியட்ஸ் ஆயிட்டீங்களா நீங்க? எப்படி
வந்துட்டேன். இங்கே வந்து ஒரு 3 டேஸ்க்கு அப்புறமே எனக்கு மென்சஸ் வந்துருச்சு.
மென்சஸ் ஆயிடுச்சு. ஓகே. அது வந்துட்டு எப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ்னா அதுல 6 month 2 months, ஓ அந்த மாதிரி
இந்த ஃபுட்டு 2 month 3 months எப்போ அந்த மாதிரி எப்போ இது பண்ணணுன்னே தெரியாது. ஆனால் இங்கே வந்தது கரெக்டாக எனக்கு இதாயிடுச்சு.
ஃபுட் ஹேபிட் சேஞ்ச் பண்ண உடனே உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஃபுட் ஹேபிட்டு அப்படியே ரெடி ஆயிடுச்சு.
ஓகே, மெயின் ரீசன் இங்க வர்றதுக்கு என்ன?
நான் இங்கே வந்ததே நான் வந்து எனக்கு வெயிட் லாஸ் பண்ணணும். எல்லாருமே என்னைய எங்கள் ஊருக்குலாம் போனால் என்னோட சிஸ்டர்லாம் என்னை ரொம்ப கலாய்ப்பாங்க. குண்டா இருக்க, குண்டா இருக்க, தொப்பையா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய கமெண்ட்ஸ் கொடுப்பாங்களா, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஆயிடுச்சு.
ஆமாம், ஃபஸ்ட்டு நான் லீனாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் பிறந்ததுக்கப்புறம் சிசேரியனால வெயிட் போட்டுருச்சு.
சி செக்ஷனால உங்களுக்கு வெயிட் ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் ரெடியூஸ் பண்ண முடியல.
ரெடியூஸ் பண்ண முடியல என்னால். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபுட் எடுத்ததுக்கப்புறம் நான் இப்போது 75ல இருந்தேன்.
ஓ, பரவாயில்லையே, 16 டேஸ்ல இவ்வளோ இது.
இப்போ வந்து 71 வந்துட்டேன்.
அப்போ உங்க ஃபுட் ஹேபிட் அவ்வளோ நீங்க சேஞ்ச் பண்ணிருக்குன்னு அர்த்தம். எப்படி நீங்க இப்ப எப்படி சாப்பிடுறீங்க? முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு மீல் சாப்பாடெல்லாம்?
ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஏதோ எனக்குன்னு சமைச்சு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை இது பண்ணிட்டு இருந்தேன். ஏதாச்சும் ஒரு காய் இந்த சாப்பாடு தான், கிளறின சாப்பாடு தான் கொண்டு போவேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் காயெல்லாம் சேர்த்துக்கவே மாட்டேன். எப்பயாச்சும் ஒரு டைம் தான் காயே சேர்த்துக்குவேன். வாரத்தில் ஒரு 2 நாள் அது மாதிரி தான் காய் சேர்த்துக்குவேன். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் தான் அதிகமாக சாப்பிடுவேன்.
சாப்பாடு இருக்கோ இல்லையோ,
சாப்பாடுல ஸ்நாக்ஸ் அதிகமாக சாப்பிடுவேன். இப்போ வந்து அப்படியே எல்லாமே மாறிடுச்சு. 2 காய், சாப்பாடு பாதி, குழம்பு எல்லாமே நமக்கு இது நம்மளோட ஹெல்த்துக்காண்டி இது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இது ஃபுட் பிளேட் அப்படியே மாற்றியாச்சு. இப்போ ஸ்நாக்ஸ் பக்கம் போகிறதே கிடையாது.
டீ காஃபி எல்லாம்?
டீ காஃபி நார்மலாகவே 2 டைம்ஸ் தான் குடிப்பேன். இல்லைன்னா தலைவலிக்கிற மாதிரி இருந்தால் 1 டைம் எடுத்துக்குவேன். இப்போ டீ காஃபி குடிக்கிறது கிடையாது. இந்த அஃப்ரஸ் குடிச்ச ஸ்நாக்ஸ் இல்லை.
டீ காஃபி இல்ல, ஸ்நாக்ஸ் இல்ல,
ஆனால் இந்த அஃப்ரஸ் குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கு,
எனர்ஜெட்டிக்கா இருக்குது உங்களுக்கு. ஓகே ஓகே.
எனர்ஜியா.
அப்போ வந்துட்டு டீ காஃபி அவாய்ட் பண்ணியாச்சு, ஸ்நாக்ஸ் இல்ல, காய்கறி எல்லாம் நிறைய சேர்க்க ஆரம்பிச்சாச்சு.
ஸ்நாக்ஸ் அவாய்ட் பண்ணியாச்சு.
ஸோ உங்களுக்கு இப்போ அந்த வெயிட் லாஸும் நடக்குது, சேம் டைம்
நம்மளோட ஹெல்த்தும் நல்லா இருக்கு, எனர்ஜெட்டிக்காவும் ஆக்டிவாகவும் இருக்க முடியுது.
எனர்ஜெட்டிக்காவும் இருக்குது இல்லையா, ஆக்டிவாகவும் இருக்கு. இப்போ உங்க ஃபேமிலியில உங்களுக்கு எப்படி சப்போர்ட்டா இருக்கா எப்படிங்க?
எங்கள் ஃபேமிலியில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. எனக்கு முக்கியமாக நான் இங்கே வந்ததுக்கே காரணம் எங்கள் வள்ளி மிஸ் தான். அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். என்னோட வெல்விஷர்னு கூட சொல்லலாம். நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அப்போல்லாம் வந்து என்னோட சொந்த எங்கள் அம்மா வீட்டு சைடு எனக்கு நல்லா இது பண்ணுவாங்க. அப்போ வந்து எனக்கு வள்ளி மிஸ் இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது. அவங்க கிட்ட நான் இது பண்ணி அவங்க என்னை கரெக்டான ஒரு வழியில கொண்டு போனதே வள்ளி மிஸ் தான். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா கடவுள் யாரையாச்சும் ஒரு உருவத்துல நமக்கு ஒரு வெல்விஷரா இல்ல நமக்கு ஒரு வழி காமிக்கிறதுக்கு கண்டிப்பா வரும்னு சொல்றது இதுதாங்க. ஏன்னா யாரும் இல்லைன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு இது இங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வழி காமிக்கிறதுக்கு யாராச்சும் ஒருத்தர் இருந்தா அந்த பக்கம் போகணுமா இல்ல வேண்டாமா டிசைட் பண்றது நாம தான். ஆனா அது கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு வே இருந்தா கண்டிப்பா அது போனா நமக்கு நல்லதா நடக்கும். இப்ப பாருங்க, அவங்க ஃபீல் பண்ணாதீங்க.
வள்ளி மிஸ்.
ஏன்னா வந்துட்டு கண்டிப்பா 16 டேஸ்ல உங்களுக்கு இவ்வளோ சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு 1 மந்த்ல நிறைய சேஞ்சஸ் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. வெயிட் லாஸும் கண்டிப்பா சீக்கிரம் நடக்கட்டும். நீங்க இப்படியே போங்க. அதாவது டீ காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஃபுட் எல்லாம் வந்து கரெக்ட் டைமுக்கு இவங்க சொன்ன மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிடுங்க. ஏன்னா அது கைட் பண்றதுக்கு நமக்கு கோச்சஸ் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க போனாலே உங்களுக்கு ஓகே. தண்ணி குடிக்கிறதெல்லாம் நீங்க எப்படி முன்னாடி எப்படி இப்போ எப்படி?
தண்ணி ஃபர்ஸ்ட்ல நான் வந்து தண்ணியே அதிகமா எடுத்துக்கவே மாட்டேன். எனக்கு தாகம் எடுத்தா மட்டும் போயிட்டு கொஞ்சமா குடிச்சுக்குவேன். ஆனா இப்போல்லாம் தண்ணி நிறையவே 4 லிட்டர்ஸ்க்கு குடிச்சேன்.
Okay okay. நீங்க ஜாபுக்கு போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இப்போ இவங்க சொல்றபடி நடக்கிறதுக்கு ஏதாச்சும் கஷ்டம் இருக்கா எப்படிங்க?
அப்படிலாம் எதுவும் இல்லை.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. ஜாபுக்கு போனாலும்
ஜாப்க்கு போனாலும் நல்லா ஆக்டிவா அந்த குழந்தைங்க கூட நல்லா என்னன்னா அமைதியா இருந்துட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு அப்படி இருந்தேன். ஆனா இப்போ வந்து ரொம்பவே சேஞ்சஸ் நிறைய இருக்கு.
ரொம்ப ஆக்டிவா அவங்க கூட.
ஆக்டிவா அவங்க கூட இது பண்ணிட்டு நல்லாவே இருக்கு.
ஓகே. உங்களுக்கு இங்க எப்படி சப்போர்ட் நம்ம கிளப்ல?
இங்க வந்து கிருத்திகா மேம்.
கிருத்திகா மேம் தான் உங்க கோச். ஓகே.
ஆமா, கிருத்திகா மேம் கோச். அவங்க கிட்டதான் எல்லாமே, ஏதாச்சும் ஒண்ணு சாப்பிடுறதா இருந்தாலும் அவங்க கிட்டதான் பேசுறது எல்லாமே. அவங்க கரெக்டா இது பண்ணாங்க.
ஓகே, எப்படி உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்களா எப்படிங்க?
நல்லா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க கிருத்திகா மேம். கிருத்திகா மேம்க்கு thank you.
Okay, அப்போ இந்த டைம் நமக்கு கேட்டீங்க இல்லையா, இதுதான் இவங்களோட ஒரு ஃபீட்பேக் சொல்றது. ஏன்னா அவங்க டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி ஆக்டிவா இருக்கணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். டீச்சிங் ஃபீல்டு இருக்கும்போது எப்படி இருக்கணும்னு அந்த ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அவங்க அந்த டைம் வந்துட்டு ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இல்லாம குழந்தை கூட குழந்தையோட குழந்தைய இப்ப இருக்கிறாங்க. ஆனா முன்ன அந்த இது இல்லை. அதனாலதான் அவங்களுக்கு அவ்வளவு இமோஷனல் ஆகுது பாருங்க. ஸோ அவங்களுக்கு இன்னும் இப்ப 15 நாள் இவ்வளோ ஒரு சேஞ்சஸ் வந்திருக்குது அவங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு நாள் போக போக நிறைய சேஞ்சஸ் அவங்க நினைச்சபடி அவங்களுக்கு வெயிட் லாஸ் நடந்து எனர்ஜெட்டிக்கா அவங்க லைஃப் பூரா அப்படி இருக்கணும்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். Thank you. நாளைக்கு இன்னொரு எபிசோட்ல மறுபடியும் பார்க்கலாம். Thank you.